ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஊற வச்ச பேரிச்சம்பழத்தை சாப்பிட்றனால ஏற்படும் நன்மைகளை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் இந்த மாதிரி பயனுள்ள வீடியோலாம் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற பயனுள்ள வீடியோலாம் உங்களுக்கு பயனுள்ளதாக மாறும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த பேரிச்சம்பழத்தில் என்னென்ன சத்துக்கள்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கார்போஹைட்ரேட் நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ், நார்ச்சத்து பதினொன்று புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ், புரதம் அஞ்சு புள்ளி ஆறு பர்சன்டேஜ், கொழுப்பு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ். அது தவிர கால்சியம், காப்பர், மெக்னீசியம், சோடியம், உப்பு, vitamin A, B one, B twelve, C, niacin மற்றும் எண்ணெய் சத்துக்கள்லாம் அதிக அளவு இருக்குதுங்க. அனிமியான்னு சொல்லக்கூடிய இரத்த சோகையை சரி செய்யும் பேரிச்சம்பழம். அதாவது ஊற வச்ச பேரிச்சம்பழத்தில் சரியான அளவு இரும்பு சத்து இருக்குதுங்க. இந்த ஊற வச்ச பேரிச்சம்பழத்தை நம்ம உட்கொள்றதுனால இரத்த சோகையினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மிகவுமே நன்மையை தருதுங்க. சொல்லப்போனால் இரத்த சோகையை சரி செய்கிற அருமருந்துனா அது பேரிச்சம்பழம் தாங்க. உடல் எடையை அதிகரிக்க இந்த பேரிச்சம்பழம் உதவுதுங்க. நீ நீங்கள் ஒல்லியாக இருக்கீங்களா? டெய்லியுமே இந்த ஊற வச்ச பேரிச்சம்பழத்தை சாப்பிடும்போது உடல் எடை அதிகரிக்குங்க. இதில் பல்வேறு வகையான வைட்டமின்கள் மற்றும் அத்தியாவசிய புரதங்கள் இருக்குங்க. இது உடல் எடையை அதிகரிக்க நல்லாவே உதவுதுங்க. எலும்புகள் வலுப்பெற அதிக அளவு ஊற வச்ச பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கணுங்க. குளிர்காலத்தில் சூரிய ஒளி நம்ம மீது குறைவாக தாங்க படுது. உடலில் வைட்டமின் டி உற்பத்தியும் குறைவாக தான் இருக்கும். எலும்புகள் வலுப்பெறதுக்கு நம்ம வைட்டமின் டி பெரிதுமே உதவுதுங்க. எனவே இந்த பேரிச்சம்பழத்தை நம்ம அதிக அளவு எடுத்துக்கணுங்க. அப்போ தான் எலும்புகள் உறுதியாக இருக்கும். இந்த பழத்தில் பொட்டாசியம், பாஸ்பரஸ், காப்பர் மற்றும் மெக்னீசியம் இதெல்லாம் அதிக அளவு இருக்கிறனால எலும்பு சம்பந்தமான பிரச்சனையிலேருந்து நம்மளை பாதுகாக்குதுங்க. இதில் கால்சியம் சத்து அதிக அளவு இருக்கிறனால பற்களும் வலுவாக இருக்குதுங்க.
பேரிச்சம்பழம் மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து நிவாரணம் அளிக்குதுங்க. இந்த ஊற வச்ச பேரிச்சம்பழம் மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவங்களுக்கு மிகவுமே நன்மையை பயக்குதுங்க. இதில் சரியான அளவு நார்ச்சத்து இருக்கிறனால செரிமானத்தை சீராக வைக்கவும் உதவுதுங்க. சரும பராமரிப்புக்கு இந்த ஊற வச்ச பேரிச்சம்பழம் உதவுதுங்க. ஊற வச்ச பேரிச்சம்பழத்தில் உள்ள வைட்டமின்கள் மற்றும் பிற ஊட்டச்சத்துக்கள் சருமத்திற்கு மிகவுமே நல்லதுங்க. இது நம்ம சருமத்தில் ஆரம்ப ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கும் கறை, அழுக்கு, மாசு போன்றவற்றிலிருந்து நம்ம பாதுகாக்கிறதுக்கும் உதவுதுங்க. ஊற வச்ச பேரிச்சம்பழத்தை டெய்லி காலைல நம்ம சாப்பிட்றனால கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்த உதவுதுங்க. இதன் காரணமாக உடல் எடை சீராக பராமரிக்கப்பட்டு இதய ஆரோக்கியத்திற்கும் நன்மையை தருதுங்க. அது மட்டும் இல்லாமல் பேரிச்சம்பழத்தில் பொட்டாசியம் அதிக அளவு இருக்கிறனால இதய செயல்பாட்டை மென்மையாக்கி இரத்த அழுத்தத்தை சீராக வைக்க உதவுதுங்க. எனவே நம்ம பேரிச்சம்பழத்தில் அதிக அளவு சாப்பிட்டு வரும்போது இரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டில் வைக்க முடியுங்க. நாலு பேரிச்சம்பழம் சாப்பிட்றனால மூளையோட செயல்பாடு மேம்படுதுங்க. அதாவது ஞாபக சக்தி, கூர்மையான புத்தி, எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளும் திறன் இதெல்லாம் அதிகரிக்குதுங்க.
ஏ குறைவினால தாங்க கண் பார்வை மங்கலாகுது. இதை குணப்படுத்த பேரிச்சம்பழமே சிறந்த மருந்துங்க. மாலைக்கண் நோயினால் பாதிக்கப்பட்டவங்க பேரிச்சம்பழத்தில் தேனுடன் ஊற வச்சு சாப்பிடும்போது உடலுக்கு தேவையான எல்லா சத்துமே கிடைக்குதுங்க. இதனால் கண் பார்வை கோளாறும் நீங்குதுங்க. பேரிச்சம்பழத்துடன் பாதாம் பருப்பு சேர்த்து பாலில் கொதிக்க வச்சு நம்ம சாப்பிட்றனால நரம்பு தளர்ச்சி நீங்கி ஞாபக சக்தி கூடுங்க. கை கால் தளர்ச்சியும் குணமாகுது. பேரிச்சம்பழம் செரிமான மண்டலத்தின் பிரச்சனைகளுக்கு ஆரோக்கியத்தை தருதுங்க. உங்களுக்கு குடல் இறக்கம், மலச்சிக்கல், வேறு ஏதேனும் செரிமான பிரச்சனைகள் இருப்பினும் இந்த பேரிச்சம்பழத்தை நம்ம டெய்லி சாப்பிட்றனால அதிக அளவு நார்ச்சத்து கிடச்சி இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வளிக்குதுங்க. குடல் புற்றுநோய் வரும் அபாயத்தையும் இது குறைக்குதுங்க. சளி, இருமல் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த பேரிச்சம்பழத்தில் உள்ள கொட்டையை நீக்கி அதை பாலில் கொதிக்க வச்சு நல்லா காய்ச்சி நம்ம அதை குடிச்சு வந்தாலே சளி இருமல் பிரச்சனை குணமாகுங்க.
எல்லாமே ஊற வச்ச பேரிச்சம்பழத்தை சாப்பிட்றதுனால ஏற்படும் நன்மைகளுங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வர டெய்லியுமே ஒரு நாலு ஊற வச்ச பேரிச்சம்பழத்தை சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் பயனுள்ள வீடியோ அப்லோட் பண்ணுறோம்.